வணக்கம். Malarattum Vasantham இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். புத்தர் கூறும்போது கூறுவார், ஒரு சேற்றில் விழுந்த யானை போல் மனம் தீமையில் விழுந்து விட்டால் அதை தூக்கி நிறுத்தி மீட்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று கூறுவார். இன்று நாம் Self Management Leadership Qualities, சுய தலைமை பண்புகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். நாம் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க வந்துள்ளார் நமது பிரம்மகுமாரர் சகோதரர் டாக்டர் பாண்டியமணி அவர்கள். இவர்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக ராஜயோகா பயிற்சியை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார்கள். இவர்கள் பிரம்மா குமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குநராய் இருக்கிறார்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
Self Management குவாலிட்டி அல்லது சுய தலைமை நிர்வாக பண்பு என்றால் என்ன?
அதாவது நாம் தலைமை பண்பு உடையவர்களாக இருக்க வேண்டியது அத்தியாவசியமாக இருக்கின்றது. வாழ்க்கையில் எந்த ஒரு வாழ்க்கையானாலும் சரி, அது சுய வாழ்க்கையானாலும் சரி, குடும்ப வாழ்க்கையானாலும் சரி, சமூக வாழ்க்கையானாலும் சரி, அல்லது ஆன்மீக வாழ்க்கையானாலும் சரி, இந்த அனைத்து பகுதிகளிலும் கூட நாம் வெற்றியை அடைய வேண்டும் என்றால் இந்த தலைமை பண்பு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் நமக்கு அத்தியாவசியமாக இருக்கின்றது. இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து நாம் பிறருக்கு வழிகாட்டுவதற்காக மட்டுமல்லாமல் பிறரை நாம் எங்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அங்கு நாம் கொண்டு செல்வதற்கு ஏதுவாக அமைந்து விடுகின்றது. இந்த பண்புகளை, சிறப்புகளை நாம் நம்முள் கொண்டு வர வேண்டியது அத்தியாவசியமாகின்றது. எப்பொழுது நாம் சுய கௌரவம் உடையவர்களாக இருக்கின்றதோ அப்போது இந்த பண்புகள் நம்மிடம் தாமாகவே வந்து விடுகின்றன. குறிப்பாக இதில் நாம் அஞ்சு பண்புகளை கூறுகின்றோம். ஒன்று நம்பிக்கை, சுய நம்பிக்கை என்று நாம் கூறலாம். இரண்டாவது ஏற்றுக்கொள்ளுதல். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் மனப்பாங்காக கொள்ளுகின்றோம், ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு என்று. மூன்றாவதாக இதில் நமக்கு தேவையாக இருப்பது இரக்கமாகும். இரக்க உணர்வு என்பது எத்துணை அவசியம் என்பதைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். நான்காவது உற்சாகம். இந்த உற்சாகம் என்பது இறக்கைகளை போன்றது. எப்படி பறக்குகின்ற பறவைகளுக்கு இறக்கைகள் அத்தியாவசியமோ அதே போன்று நாம் எப்பொழுதும் பறந்து கொண்டு செல்ல வேண்டுமென்றால் இந்த உற்சாகமும் ஆர்வமும் நமக்கு அத்தியாவசியமாக இருக்கின்றன. ஐந்தாவது முக்கியமான இந்த குணநலன் நமக்கு என்ன தேவையாக இருக்கின்றது என்றால் தொலை நோக்கு பார்வை. நம்மளுடைய பார்வை வெறுமனே சமநோக்கு பார்வையாக இருந்தால் பத்தாது, அது ஒரு தொலைநோக்கு பார்வையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஐந்து பண்புகளின் மூலமாகத்தான் நாம் தலைமை பண்பு, சுய தலைமை பண்பு உடையவராக ஆக முடிகின்றது.
நீங்கள் கூறும் பொழுது நம்பிக்கை என்பது சுய தலைமைக்கு மிக மிக அவசியம் என்று கூறினீர்கள். இதற்கு ஒரு விளக்கம் அளிக்க முடியுமா?
அதாவது நம்பிக்கையில் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு காரண காரியங்களையும் நீங்கள் சொல்ல முடியாது. உதாரணமாக இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை உடையவர்களுடன் அவர்கள் இந்த கல்லாலான சிலையை பார்த்தால் கூட உயிர்ப்புள்ள ஒரு பொருளாக அனுபவம் செய்கின்றார்கள். இறைவன் இங்கே உறைந்திருக்கின்றான் என்ற உணர்வு அங்கள் அவர்களுக்கு கிடைக்கின்றது. இதே நாத்திகமான ஒருவர் அந்த கோயிலுக்கு சென்றாரானால் அவருக்கு முன்னால் வெறும் கல்லாலான சிலைதான் தெரிகின்றதே தவிர கடவுளாக அது தெரிவதில்லை. ஆக நம்பிக்கை என்பது ரொம்பவும் முக்கியமான ஒன்றாகும். அதிலும் குறிப்பாக சுய நம்பிக்கை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். என்னால் முடியும், நான் சாதனை ஆளனாக இருக்கின்றேன், நான் செய்தே தீருவேன், இந்த காரியத்தை செய்வதற்காகவே நான் நிமித்தமாக இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில உடையவராக ஒருவர் இருக்கும் பொழுதுதான் அந்த காரியத்தில் சிறப்பாக செயலாற்ற முடிகின்றது.
இந்த சுய நம்பிக்கையை வளர்த்து கொள்ள தினந்தோறும் என்னென்ன செய்யலாம்?
ரொம்ப அழகாக கேட்டீங்க நீங்கள். இதை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டியது அத்தியாவசியமாகிறது. எப்படி ஒரு குளத்தை தண்ணி அப்படியே தேங்கி இருந்ததுன்னா சுமல் அடிக்க ஆரம்பிச்சிடுது. அதே ஒரு நதியில் நதி தண்ணீர் ஓடிக்கொண்டே இருந்ததுன்னா எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி நாம் நம்பிக்கையில் கூட குறிப்பிட்ட நம்பிக்கையில் மட்டும் வைத்து கொள்ளாமல் இவற்றை நாம் வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையினுடைய சதவிகிதத்தை நாம் அதிகரிக்க வேண்டும். எடுத்த உடனேயே நமக்கு நம்பிக்கை என்பது வந்துவிடாது. அந்த நம்பிக்கை நூறு சதவீதம் ஏற்புடையதாகவும் இருக்காது. ஆகவே அந்த நம்பிக்கையை நாம் முதலில் கொள்வது, பிறகு அதை வளர்த்து கொள்வது, அதை தக்க வைத்து கொள்வது, அதன் மூலமாக பயன்பெறுவது என்ற அதனுடைய பயன்பாட்டை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கையின் மூலமாகத்தான் நாம் மலையை கூட அசைத்து விட முடியும். ஒரு முறை மதிப்புக்குரிய நமது விவேகானந்தர் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் நினைத்தால் இந்த மலை கூட நகரும் என்கிறார். என்னுடைய நினைவின் மூலமாகவே மலையை நகர்த்தி விடுகின்றேன் என்று கூறுகின்றார். தற்பொழுது தீபக் சோப்ரா என்ற ஒரு அறிஞர் கூட தன்னுடைய எண்ணங்கள் எப்படி பிறவற்றை பாதிக்கின்றன, செயல்களை பாதிக்கின்றன என்று எடுத்துக்காட்டாக காட்டுகின்றார். ஒரு கயிறில் நூலிலே ஒரு க வட்டமான நாணயத்தை கட்டிவிட்டு அதை பிடித்து கொள்ள சொல்லுகிறார். தன்னுடைய நினைவின் மூலமாக அதை தெற்கு மேற்கு நோக்கி ஆடுவதாக நினைக்கின்றார். அது ஆட ஆரம்பித்து விடுகின்றது. அதை சுழலுவதாக நினைக்கின்றார், அது சுழல ஆரம்பித்து விடுகின்றது. இதை நாம் நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கின்றோம். ஆக நமது எண்ணமானது அந்த செயலை செய்விக்கின்றது.
ஆக நாம் எந்த செயலை செய்தாலும் கூட அதுக்கு ஆதாரமாக இருப்பது நமது எண்ணங்கள் தான். இந்த எண்ணங்களுக்கு ஆதாரமாக இருப்பது என்னவென்று பார்த்தோமானால் அது நமது நம்பிக்கைகளாகும். நம்பிக்கையினுடைய ஆதாரத்தில் தான் அந்த செயல்கள் நடைபெறப்படுகின்றன. நமது எண்ணங்களுடைய தரம் நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆக நாம மனிதர்களாக இருந்தால் மட்டும் பத்தாது, அதாவது வெறுமனே எண்ணங்களை உற்பத்தி செய்பவர்களாக மட்டும் மட்டும் இருந்தால் பத்தாது, தரமான எண்ணங்களை உற்பத்தி செய்து அதன் மூலமாக தரமான காரியங்களை செய்வித்து இந்த உலகில் ஒரு பயனுடைய செயல்களை செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
இந்த நம்பிக்கை, சுய நம்பிக்கையை வளர்த்து கொள்ள தியானமோ அல்லது சுய பரிசோதனையோ எப்படி உதவிகரமாக இருக்கிறது?
நிச்சயமாக இந்த தியான முறை அல்லது ஆன்மீக வழிமுறை நமக்கு உறுதியான ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்றது. நமது நம்பிக்கை ஆடாமல் அசையாமல் முன்னுக்கு பின் முரணாக இல்லாமல் அது ஒரு சக்தி வாய்ந்த நம்பிக்கையாக ஆவதற்கு இந்த ஆன்மீக வழிமுறையில் நாம் செல்ல வேண்டியது அத்தியாவசியமாகின்றது. உதாரணமாக சின்னஞ்சிறு செயல்கள், அதாவது அதிகாலையில் எழுந்தல், ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு முறை ஒரு நிமிடம் இறைவனுடன் நம்மை இணைத்து கொள்ளுதல், மாலை வேளையில் குறைந்தது அரை மணி நேரமாவது நாம் தியான பயிற்சியை செய்தல், இரவு நாம் படுப்பதற்கு முன்னதாக சுய சோதனை செய்தல், சுய சோதனைக்கு பிறகு தனது செயல்களை இறைவனிடம் அர்ப்பணித்துவிட்டு நாம் இலகுவாக தூக்கத்திற்கு செல்லுதல், தூங்கும் பொழுது கூட இறைவனுடைய மடியில் தூங்குகின்ற ஒரு அனுபவத்தை பெறுதல். இப்படிப்பட்ட சின்ன சிறிய சில செயல்கள் கூட நம்ம நம்பிக்கையை வலுப்படுத்தக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. எப்பொழுது ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறிப்பிட்ட நேரத்தில் தொடர்ந்து நாம் செய்கின்றோமோ அது நம்முள் ஒரு அளப்பரிய நம்பிக்கையை வளர்த்து விடுகின்றது. என்னால் முடியும், நான் சாதிக்க பிறந்தவன், எனக்கு இது ஒன்றும் புதிதல்ல, நான் ஒவ்வொரு முறையும் இந்த வெற்றியை அடைந்திருக்கின்றேன், இந்த சாதனையை நான் புரிந்திருக்கின்றேன் என்ற ஒரு சக்திசாலியான எண்ணங்கள் நம்முள் உருவாவதற்கும் இந்த நம்பிக்கை அடிப்படையாக இருக்கின்றது. இரண்டாவது, ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு. இந்த ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். எது எப்படியோ அதை அப்படியே, அதாவது யார் ஒருவர் எப்படி இருக்கின்றாரோ, எந்த விசேஷ குணத்துடன் அல்லது பலவீனத்துடன் குறைபாடுடன் அவரை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் இந்த உலகத்தில் நிகழ்கின்ற எந்த ஒரு நிகழ்வானாலும் சரி, அது நமக்கு நேரிடையாக எதிர்மறையாக கண்ணுக்கு புலப்பட்டாலும் கூட அதற்கு பின்னாலும் ஒரு நன்மை இருக்கின்றது என்பதை உணர்ந்து அவற்றை அவ்வாறாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக நமக்கு நமது வாழ்க்கையில் எந்த ஒரு நிகழ்வு நடக்கின்றதோ அவற்றையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு என்பது நம்மளுடைய சுய தலைமை பண்புக்கு அத்தியாவசியமான ஒன்றாக அமைந்து விடுகின்றது.
சுய மேலாண்மை பண்பில் ஏற்றுக்கொள்ளுதல் மிக மிக முக்கியம் என்று கூறினீர்கள். வாழ்க்கையில் வரக்கூடிய வெற்றி தோல்விகளை எப்படி ஏற்றுக்கொள்வது?
அதாவது நாம் ஒரு யோகியான வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்றால் அவர்கள் சுக துக்கத்தை சமமாக பார்க்க வேண்டும், ஏற்ற தாழ்வினை சமமாக பார்க்க வேண்டும், வெற்றி தோல்விகளை சமமாக பார்க்க வேண்டும். அதை தான் இதை சம நோக்கு பார்வை என்று கூறுகின்றோம்.
ஒவ்வொரு முறை தோல்வி அடையும் பொழுது சுய கௌரவம் பாதிக்கப்படுகிறது.
நிச்சயமாக, ஏன்னா எப்போ நாம் தோல்வி அடைவோமோ அப்போ நம்மளுடைய சுய கௌரவத்தை நாம் இழக்கின்றோம். ஆனால் தோல்வி கூட வெற்றிக்கான ஒரு படி என்பதை நாம் புரிந்து கொண்டோமானால் ஒவ்வொரு முறையும் நாம் தோல்வி அடைவதில்லை, வெற்றியை அடைவதற்கு இது ஒரு படிக்கட்டாக இருக்கின்றது என்பதை நாம் உணர முடியும். ஆக எது என்னவாக இருக்கின்றது என்பதை விட அதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்பதை பொறுத்துதான் அது நமக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பல முறை தோன்றவர்கள் கூட இறுதியில் வெற்றி அடைகின்றார்கள். உதாரணமாக தாமஸ் ஆல்வா எடிசனை பார்க்கின்றோம். அவர் பல நூற்றுக்கணக்கான முறை இந்த மின்சார பல்பை கண்டுபிடிப்பதில் தோல்வி அடைந்தார். இறுதியாக அவர் வெற்றி அடைந்தார். அவரிடம் இதே கேள்வி கேட்கப்பட்டது, இத்தனை முறை நீங்கள் தோல்வி அடைந்திருக்கிறீர்களே என்று. அதற்கு அவர் பதில் கூறும்பொழுது, இல்லை, நான் கற்றுக்கொள்வதில் இத்தனை முறையை நான் கற்றுக்கொண்டேன், இது எல்லாம் வெற்றிக்கு வழி வகுக்காது என்பதை நான் புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன் என்று கூறுகிறார். ஆக தோல்விகள் என்று நாம் பார்க்காமல் வெற்றிக்கு ஒரு அடிப்படையாக அவற்றை நாம் பார்க்க வேண்டியது அத்தியாவசியமாக இருக்கின்றது. இந்த பார்வைதான், அதாவது இந்த மனப்பாங்குதான் நமக்கு நிரந்தரமான வெற்றியை அளிக்கக்கூடியதாக அமைந்து விடுகின்றது.
அடுத்தது நீங்கள் கூறும் பொழுது உற்சாகம் என்பது மிக மிக முக்கியம் என்று கூறினீர்கள். இந்த உற்சாகம் எப்படி சுய மேலாண்மைக்கு உதவியாக இருக்கிறது?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலாண்மையில் ரொம்ப முக்கியமான பங்கு பங்கு வகிப்பது இந்த உற்சாகமாகும். யார் ஒருவருக்கு இந்த உற்சாகம் இருக்கோ அவங்க ஒருபொழுதும் களைப்படைய மாட்டார்கள், சோர்ந்து விட மாட்டார்கள். மனதின் சோர்வுதான் இந்த உடலின் சோர்வுக்கு காரணமாக ஆகின்றது. ஒரு உடற்பயிற்சியாளன் கூட, ஓட்டப்பந்தய வீரன் கூட எப்பொழுது சோர்வு அடைகின்றான் என்றால், முதலில் மனதில் அவன் சோர்வு அடையும் பொழுதுதான். மனதின் உணர்வுகள் தான் உடலை பாதிக்கின்றன. ஆக மனச்சோர்வை நாம் அடையாமல் இருந்தால்தான் உடல் கூட சோர்வு அடையாமல் இருக்கும். ஏனால் களைப்பு அடைவது என்பது நாம் முன்னேறுவதற்கு ஒரு தடையாக அமைந்து விடுகின்றது. தொடர் முயற்சியாக எதை ஒன்றையும் நாம் செய்யாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் களைப்பாகும் அல்லது சோர்வாகும். இந்த களைப்பிலிருந்து நாம் வெளிவர வேண்டுமென்றால் உற்சாகம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு பறக்கக்கூடியதற்காகவே இறைவன் இரண்டு இறக்கைகளை கொடுத்திருக்கின்றார். ஒன்று ஆர்வம், இன்னொன்று உற்சாகம். எப்பொழுது இந்த ஆர்வமும் உற்சாகமும் இருக்கின்றதோ அப்பொழுது நாம் எப்பொழுதும் பறக்கக்கூடிய கலையிலேயே இருக்கின்றோம். நடக்கக்கூடிய கலை என்று கூட நாம் கூற முடியாது. ஏனென்றால் நடக்கும் பொழுது கூட அதிகமான தடைகள் வருகின்றன. ஒன்று நாம் களைத்து விடுகின்றோம், அல்லது சிறிய தடை வந்தாலும் கூட அதை கடக்க முடியாமல் திண்டாடுகின்றோம். ஆனால் பறக்கும் பொழுது எவ்வளவு பெரிய தடைகளால் இருந்தாலும் கூட, அது மலை போன்றதாக இருந்தாலும் கூட அவற்றை கடப்பது நமக்கு சுலபமாக ஆகிவிடுகின்றது. உதாரணமாக நடந்து செல்லுபவர், ஓடுபவர் மற்றும் பறப்பவர், இவர்களுக்குள்ள வித்தியாசம் என்னவென்று பார்த்தோமானால், பறப்பவர் கடலை கூட சுலபமாக கடந்து விடுகின்றார், மலைகளை கூட கடந்து செல்லுகின்றார். அதே போன்று நமது வாழ்க்கையில் கூட எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, அவற்றை நாம் கடந்து செல்வதற்கு பறக்கக்கூடிய கலையை நாம் அனுபவம் செய்வதற்கு முக்கியமாக இருப்பது இந்த உற்சாகமாகும். உற்சாகமுடையவர் எப்பொழுதுமே பார்த்தீர்களானால் நேர்மறையான சிந்தனையாளராகவே இருக்கின்றார். அந்த நேர்மறையான சிந்தனை இருக்கின்ற காரணத்தினால்தான் அவரிடம் உற்சாகம் என்பது தக்க வைக்கப்பட்டு இருக்கின்றது. ஏனென்றால் யார் ஒருவர் ஆர்வமும் உற்சாகமும் உடையவராக இருக்கின்றாரோ அவர் எந்த ஒரு முயற்சியையும் கூட இலகுவாக ஏற்றுக்கொள்ளுகின்றார். அவர் எந்த ஒரு புது முயற்சியை கூட புதிதாக நினைப்பதில்லை, அதை என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு எதிர்கொள்ளுகின்றார். ஆகவேதான் இந்த உற்சாகம் என்பது நமக்கு அதி அத்தியாவசியமான முக்கியமான ஒரு பண்பாக இருக்கின்றது இந்த சுய தலைமை பண்புகளில்.
அடுத்தது நீங்கள் கூறும்பொழுது இரக்கம் மிக மிக அவசியம் என்று கூறினீர்கள். இரக்கம் எப்படி சுய மேலாண்மை பண்பை அதிகரிக்கும்?
இப்போ நாம் வந்து மனிதனை சொல்லும்போது ஒரு சோசியல் அனிமல்னு சொல்கிறோம். அதாவது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிருகம் என்று கூட கூறுகின்றார்கள். நம்ம தனித்து வாழ முடியாது, தனியாகவே இருக்க முடியாது. எப்பொழுதும் நாம் ஒரு குழுவோடு தான் இருக்கின்றோம்.
பிறரோடு தான் இருக்கின்றோம். அது குடும்பமானாலும் சரி, சமுதாயமானாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை என்பதே அப்படிதான் அமைக்கப்பட்டு இருக்கின்றது. ஆக நம்ம இந்த சமூக வாழ்க்கையில் வாழும்போது பிறர் மீது கருணை காட்டுவது, இரக்கம் காட்டுவது என்பது அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் மனிதனை பற்றி கூறும்போது கூறுவார்கள், மேன் is error அப்படிம்பார்கள். மனிதன் என்பவன் குறைகள் பாடுகள் உடையவனாகவே இருக்கின்றான். அவன் எந்த முயற்சியை செய்தாலும் கூட அது ஒரு முழுமையான தன்மையை பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்பொழுது நம்முடன் இருப்பவர்கள், நமது சம்பந்தத்தில் வருபவர்கள் ஏதாவது ஒரு குறைபாடுடன் ஒரு தவறை செய்துவிட்டாலோ அல்லது திறம்பட அந்த ஒரு காரியத்தை அவர்கள் செய்யாமல் விட்டுவிட்டாலோ அவர்களை நாம் மன்னிக்கக்கூடிய தன்மை நம்மிடம் இருக்க வேண்டும். இந்த மன்னிக்கக்கூடிய தன்மை ஏன் தேவை என்றால், எதுவரை நீங்கள் மன்னிக்கவில்லையோ அதுவரை உங்களால் அதை மறக்க முடியாது. ஆக உறவு முறைகளில் சீரான உறவு முறையை அமைத்து கொள்வதற்கு இந்த மன்னித்தலும் மறத்தலும் மிக முக்கியமாகும். மெமரி பவரை பற்றி எவ்வளோ கிளாஸஸ்லாம் எடுக்கிறாங்க. நினைவாற்றலை எப்படி நாம் வளர்த்து கொள்வது என்றெல்லாம் கூறுகின்றார்கள். நான் கூறுகிறேன், நினைவாற்றலை வளர்த்து கொள்வதை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது மன்னிக்கக்கூடிய குணத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மன்னித்தலை நாம் கொண்டு வந்தால்தான் நம்மால் மறக்க முடியும். பிறர் ஒருவர் நமக்கு தீமை செய்துவிட்டாலோ, நமக்கு இடையூறு விளைவித்து விட்டாலோ, நமது முன்னேற்ற பாதையில் தடையாக அமைந்து விட்டாலோ, அப்படிப்பட்டவர்களை கூட நாம் மன்னிக்க வேண்டியிருக்கின்றது. நாம் எதுவரை மன்னிக்கவில்லையோ அதுவரை அந்த நிகழ்வுகளை, அந்த எதிர்மறையான உறவு முறைகளை நம்மால் மறக்க முடியாமல் போய்விடும். மறத்தல் கூட ஒரு அரிய கலையாகவே இருக்கின்றது. ஆகவே இந்த கலையை நம்முடையதாக ஆக்கி கொண்டு மன்னிக்கின்ற மனப்பான்மையை கொண்டு வர வேண்டும் என்றால் நம்மிடம் இரக்க சுபாவம் என்பது அது தேவையாக இருக்கின்றது. இறுதியாக நாம் பார்க்க வேண்டிய ஐந்தாவது ஒரு பார்வை தொலைநோக்கு பார்வையாகும். நாம் எதை பார்த்தாலும் தொலைநோக்கோடு பார்க்க வேண்டும். இறைவன் பாருங்கள், இப்பொழுது மட்டுமல்ல, இந்த ஒரு ஜென்மத்திற்கு மட்டுமல்ல, வருகின்ற இருபத்தோரு ஜென்மங்களுக்கான முக்தி மற்றும் ஜீவன் முக்தி அளிப்பதற்காகத்தான் இந்த தெய்வீக ஞானத்தையும் சகஜ ராஜயோகத்தையும் நமக்கு சொல்லுகின்றார். ஆகவே நாம் கூட எப்பொழுதும் தொலைநோக்கு பார்வை உடையவர்களாக இருக்க வேண்டும். நிரந்தரமான அமைதியையும் நிரந்தரமான மகிழ்ச்சியையும் நிரந்தரமான சுகத்தையும் நாம் பெற்று வாழ்வதற்கான வழி வகுக்கின்ற இந்த ஆன்மீக ஞானத்தை நாம் தினசரி பாடமாக கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் அதிலிருந்து நாம் முழுமையான பலா பலன்களை பெற முடியும் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கையும் கொள்கையுமாகும்.
இந்த சுய மேலாண்மையை வளர்த்து கொள்வதற்கு தியானம் எப்படி உதவியாக இருக்கிறது?
அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ராஜயோக தியானம் என்பது சுய அடையாளத்தினுடைய ஆதாரத்தில் இருக்கின்றது. ஆக சுய அடையாளம் நம்மளோட எப்படி இருக்குமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய நம்பிக்கைகள் வளர்கின்றன. ஆனால் இந்த நம்பிக்கையினுடைய ஆதாரத்தில் தான் நம்மளுடைய எண்ணங்கள் எழுகின்றன. ஆக எப்படிப்பட்ட எண்ணங்களை நான் எழ வேண்டும் என்ற முடிவு என்னுடைய கையில் தான் இருக்குது. அப்போ நான் எப்படிப்பட்ட, அதாவது எந்த விதமான நேர்மறையான எண்ணங்களை நான் எழுப்ப வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நான் எண்ணங்களை எழுப்புகின்றேன். ஆக என்னுடைய எண்ணங்களிலேயே மாற்றத்தை கொண்டு வரும்போது என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் செயல்கள் கூட மாற்றத்தை கொண்டு வந்து விடுகின்றன. இயற்கையாக பார்த்தோமானால் நடைமுறை வாழ்க்கையில் யார் ஒருவரும் தன்னுடைய பக்க பழக்க வழக்கத்தை மாற்றிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஏன் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா, ஒரே காரியத்தை திரும்ப திரும்ப செய்யும்போது அதுதான் நம்மளுடைய பழக்க வழக்கமாக மாறிவிடுகின்றது. ஆக அந்த செயலை திரும்ப திரும்ப செய்யும் பொழுதுதான் அது ஆழமான ஒரு பதிவை ஏற்படுத்தி விடுகின்றது. அந்த பதிவிற்கு ஏற்ப தான் நம்மளுடைய எண்ணங்கள் கூட எழுகின்றன. பாருங்க, நம்ம வந்து பேச கற்றுக் கொடுத்தாங்க சின்ன வயசில், நடக்க கற்றுக் கொடுத்தாங்க சின்ன வயசில். ஆனால் எப்படி நினைக்கணும்னு யாருமே சொல்லிக் கொடுக்கல. எப்படிப்பட்ட எண்ணங்களை எழுப்பணுங்கிறத நமக்கு யாருமே கற்றுக் கொடுக்கல. ஆனால் இறைவன் கருணை உடையவர், இரக்கம் உடையவர். நாம் நமக்குள்ள எழுகின்ற எண்ணங்கள் மூலமாகத்தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து எப்படிப்பட்ட எண்ணங்களை நீங்கள் எழுக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகின்றார். ஆக ராஜயோக தியானத்தின் அடிப்படையே நான் எப்படிப்பட்ட எண்ணங்களை என்னுள்ளிருந்து எழுப்ப வேண்டும். ஏனென்றால் எண்ணங்களுடைய ஆதாரத்தில்தான் நம்மளுடைய உணர்வுகள் அமைகின்றன. உணர்வுகளுடைய ஆதாரத்தில்தான் நமது மனப்பாங்கு அமைகின்றது. மனப்பாங்கை ஒற்றுதான் நம்மளுடைய நினைவுகள் அமைகின்றன. ஆக நம்மளுடைய நினைவை நாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்றால் மாற்றம் என்பதை நாம் எண்ணங்களிலேயே கொண்டு வர வேண்டும். ஆக எண்ணங்களில் மாற்றம் வந்துவிட்டால் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் நம்ம கொண்டு வருவது எளிதாக ஆகிவிடுகின்றது. ஆகவே தான் இறைவன் நமக்கு இந்த ராஜயோக கல்வியை கற்று தரும் பொழுது இலகுவான வழியை கற்றுத்தருகின்றார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், அறுபத்தி மூணு ஜென்மங்களாக நாம் தவறான வழியை மேற்கொண்டிருந்த காரணத்தினால இந்த கஷ்டங்களுக்கு நாம் உட்பட்டு விட்டோம். பலவிதமான முயற்சிகளை நாம் மேற்கொண்டு இருந்தாலும் கூட அவைகளிலிருந்து நாம் விரும்பத்தக்க ஒரு மாற்றத்தையோ முன்னேற்றத்தையோ நம்மளால் அடைய முடியாமல் போய்விட்டது. ஆகவேதான் இறைவன் இப்பொழுது நமக்கு இலகுவான இந்த ராஜயோக கல்வி முறையின் மூலமாக நம்முள் பெரியதொரு மாற்றத்தை கொண்டு வருகின்றார். நம்மளுடைய மனப்பாங்கிலே மாற்றத்தை கொண்டு வருவதற்காக நம்மளுடைய அடையாளத்தையே நமக்கு தெளிவாக அறிவுறுத்துகின்றார். நான் இந்த அழியக்கூடிய உடல் அல்ல, நான் இந்த தத்துவங்களாலான உடல் அல்ல, இந்த உடல்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த உடலிலிருந்து விலகி இருக்கின்ற நான் ஒரு சைத்தன்ய சக்தியாக, ஜோதி சொரூபமாக, புள்ளி வடிவமாக நிரந்தரமாக இருக்கின்றேன் என்ற ஒரு அடிப்படை அடையாளத்தின் மூலமாக நேர்மறையான எண்ணங்களை என்னுள் கொண்டு வர முடிகின்றது. நான் இந்த உயிர் என்றால், நான் ஒரு ஆத்மா என்றால் என்னுடைய இயல்பான தன்மைகள் என்ன, அவற்றை நான் வெகுவாக வெளிக்கொணர முடிகின்றது. அவற்றை வெளிக்கொணருவதற்காகத்தான் இந்த ஐந்து தலைமை பண்புகளும் நமக்கு அத்தியாவசியமாக இருக்கின்றன. அதில் முதலாவதாக நாம் பார்த்தது சுய நம்பிக்கை, இரண்டாவதாக நாம் பார்த்தது ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்கு, மூன்றாவதாக நாம் பார்த்தது இரக்க குணம், நான்காவது உற்சாகமாக இருத்தல், அதாவது ஆர்வம் மற்றும் உற்சாகம், ஐந்தாவதாக நாம் பார்த்தது தொலைநோக்கு பார்வை. இந்த ஐந்து தகுதிகளின் மூலமாகத்தான் நாம் நமது சுய தலைமை பண்பினை வளர்த்து கொள்ள முடிகின்றது. ஆகவே நடைமுறை வாழ்க்கையில் நமது வாழ்க்கை ஒரு அமைதி நிறைந்ததாக அமைத்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது இந்த சுய கௌரவம் உடையவர்களாக இருப்பது. சுய கௌரவத்தின் மூலமாகத்தான் சுய தலைமை பண்பை நாம் அடைய முடிகின்றது. ஆக இந்த சுய தலைமை பண்புக்கான தகுதிகள் என்ன என்பதை நாம் அடுத்த நிகழ்ச்சிகளில் பார்ப்போம். இன்றைய நிகழ்ச்சிகளில் நாம் இதை தெளிவாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். சுய கௌரவம் என்பது எத்துணை அத்தியாவசியமானது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் நமது வாழ்க்கை முறையில் ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வருவதற்கு அத்தியாவசியமாக இருப்பது இந்த சுய கௌரவம் ஆகும்.
இந்த நிகழ்ச்சியில ரொம்ப அழகாக சுய தலைமை பண்பை பற்றி தெளிவான விளக்கத்தை அளித்தீர்கள். இங்கு வந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? இதில் நாம் சுய தலைமை பண்பை பற்றி பார்த்தோம். சுய கௌரவமே இதற்கு ஆதாரமாக இருக்கிறது.
நம்முள் இருக்கும் சுய நம்பிக்கையை அதிகரித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக உற்சாகத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். உள்ளுக்குள் இருக்கக்கூடிய இரக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்முள் ஏற்றுக்கொள்ளும் தன்மை வரும்பொழுதுதான் சுய தலைமை பண்பை அடைய முடியும். கடைசியாக தொலைநோக்கு பார்வையை அதிகரித்துக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றோர் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.